Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கஜிரா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாங்க. மைதா மாவு, சர்க்கரை, நெய், ஏலக்காய் பொடி தாங்க, சோடா மாவு, கொஞ்சமாக உப்புங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. அந்த தண்ணியில் சர்க்கரையை பொடி பண்ணி போட்டுக்கலாங்க. நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க ஒரு கப்பு மைதா மாவுக்கு. நீங்கள் கூட குறைச்சல சர்க்கரை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியில் சர்க்கரை பா பொடியை போட்டுட்டு அதில் கால் கப்பு நெய் போட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு ஆப்ப சோடா போட்டுக்கலாங்க. ஏலக்காய் பொடியை போட்டு நல்லா விக்ஸ் வச் வச்சு நல்லா அடிச்சுக்கலாங்க. நல்லா சர்க்கரை பாவு நல்லா கரையிட்டோங்க. இப்போ நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ மைதா மாவு ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இதை கையால் நல்லா சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ உருண்டையாக சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இதை பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாங்க. ஒரு தட்டு போட்டு நல்லா ஊறட்டாங்க பதினஞ்சு நிமிஷம். இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா மேலே பபுள்ஸ் மாரி அந்த உப்பி வந்துருக்குது பாருங்கள். இதை நம்ம பூரிக்கட்டையில் மாவு திரட்டிட்டு நல்லா கையாலே தட்டி எடுத்துக்கலாங்க. அடை மாதிரி நல்லா தட்டிக்கலாங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் தட்டி வச்சுங்க. இப்போ கொஞ்சம் ஷேப் வரத்துக்காக பூரி கட்டை போட்டு லைட்டாக உருட்டிக்கலாங்க. இப்போ நமக்கு வேணும் சைஸுக்கு கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணதை ஒரு ஒரு பீஸாக எடுத்து தட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றி காய் எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஒரு பீஸாக போட்டுக்கலாங்க.
நிறைய போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நிறைய போட்டோம்னா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க, பிரிஞ்சிருங்க. இப்போ கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் மறு பக்கம் நல்லா கலந்து திருப்பி விடலாங்க. இப்போ நம்ம போட்ட அந்த மைதா மாவு அந்த கஜிரா வந்து ரெண்டு ரெண்டாக லைட்டாக வெடிப்பாக இருக்குதுங்க. நல்லா அப்போனா உப்பி வந்துக்குது பாருங்கள். இப்போ மெரூன் கலராக வந்ததும் நல்லா வெந்துருச்சுங்க. இதை பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம கஜிரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.